ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுலேருந்து மூணு எடுத்திருக்கேன். ஸோ இந்த கருவாடு பார்த்திங்கன்னா கவலை மீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கருவாடு தான் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து அதில் சின்ன சின்ன முள்ளுங்க தான் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாவியில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகுக்கு அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா பூண்டு கூட லைட்டாக இடித்து சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்படியே நார்மலாகவே பண்ணிக்கிறேன். ஸோ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்காக லைட்டாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து ப்ரௌனிஷாக வந்து வதங்கி வரணும். அப்போ தான் தொக்குக்கு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வறுத்துக்கு விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி வதங்கிறதுக்கு வந்து நான் லைட்டாக உப்பு போடுறேன். ஏன்னா கருவாடுலேயே ஆல்ரெடி வந்து உப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் லைட்டாக உப்பு சேர்த்து அது நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ஸோ இந்த டைமில் வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கத்திரிக்காயையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வந்தாலே போதும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி திரும்ப இது வேக வைக்கிறதுக்கு நம்ம பண்ணுறதுனால இது லைட்டாக வந்து நம்ம கலந்து விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் விட்டுட்டோன்னா அது அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்துட்டு ஓரளவு வதங்கியிருக்கு போதும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. ஸோ இது அப்படியே வந்து எண்ணெயிலே வந்து வதங்கி வரட்டும். அப்போ அந்த உப்புலாம் வந்து காய்கறியில் கொஞ்சம் இறங்கும். ஸோ டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் உப்பு மிளகாத்தூள் இறங்கினா. இப்போ கொஞ்சம் வதங்கி வந்துருச்சுங்களா? இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு மேலே வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நான் கொஞ்சம் வெந்து வந்திருக்கு முக்கால்வாசி, முருங்கைக்காவும் கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த டைம்லேயே கருவாடை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ நல்லா தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து போடுங்க, தண்ணியோட போட்டுறாதீங்க. எல்லாமே பெரிய பெரிய துண்டுங்களாக தான் போட்டிருக்கேன் நான். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா அது வெந்து வர வரைக்கும், கருவாடு நல்லா அந்த வெந்து வர வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கருவாட்டு தொக்கில் வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டால் கூட நல்லாயிருக்கும், முள்ளங்கி போட்டு செஞ்சால் கூட. ஸோ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து செமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.